Sai Appa துணை. செல்வமே, சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளிலிருந்து வெளியில் வர இயலாமல் தவிக்கும் நிலையை பார்த்து நெஞ்சம் பதறுகிறது என் செல்வமே. Sai Appa எனக்கு நன்மை செய்வார், Sai Appa எனக்கு வேண்டியதை சரியான தருணத்தில் தருவார் என்று உதட்டளவில் கூறினாலும் உன்னால் கடந்த கால கசப்புகளை மறக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் தவித்து கொண்டிருக்கிறாய். மறக்க நீயாகவே முயன்றாலும் அது உன்னால் முடியவில்லை. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கிறாய். அதில் எந்த குறையுமே கூற முடியாது. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை என் செல்வமே. நடக்கக்கூடாததெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிக சிறப்பாக நடந்துவிட்டது. துன்பங்களையெல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையை போன்று அழுது கொண்டிருக்கிறாய். அழுகாதே என் செல்வமே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை நான் நிச்சயமாக உருவாக்குவேன். அனைவரிடத்திலும் கலகலப்பாக பேசுகிறாய், தைரியமாக பொலிவுடன் இருக்கிறாய். ஆனால் மனதளவில் அழுது கொண்டிருக்கிறாய். கண்ணீர் இல்லாமல் ஒரு நாள் கூட உன் வாழ்க்கையில் விடிவதில்லை. நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் நான் உனக்கு வந்தடைய வழிகளை செய்யுவேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு சாயியே துணை, சாயியே சாஸ்வதம். இன்னும் என்னிலை இறங்கினாலும் சாயி இருக்கிறார் என்று இருக்கிறாயே, உன்னை நான் எப்படி செல்வமே கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் வைக்கிறேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடைய செய்கிறேன். என்னை நம்பு. என்னை தரிசிக்க வரும் நீ என்னை முழுமையாக நம்பினால்தான் உனக்கு அனைத்தும் நடக்கும். எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராகியத்துடன் வலம் வா. நீ இந்த சாயியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை சாயி அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உன்னுடன் துணை இருக்கும். இவ்வருடம் முடிவதற்குள் நீ எதிர்பார்க்கின்ற நல்ல செய்தி உன்னை தேடி வரும். மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்று கவலைப்படாதே. ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் எப்பொழுதும் சுழன்று கொண்டேதான் இருக்கிறது. அதிலிருந்து யாருமே தப்ப முடியாது. அதை மட்டும் உன் மனதில் நிறுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு என் செல்வமே. உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை நான் எழ வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்களுக்கு முன்பாக உன்னை நான் வாழ வைப்பேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த கவலையே இருக்கக்கூடாது. உன் இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரின் துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்று நினை. ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். பிறர் துன்பத்தில் வருந்தும் மனங்கள்தான் உண்மையாகவே நான் உறையும் என்னுடைய இருப்பிடங்கள். நீ மற்றவர்களைப் போல இல்லாமல் என்னுடைய குழந்தையாகவே இரு என் செல்வமே. உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். சாயப்பா இருக்க பயமேன்?